ஏம்மா எல்லாரும் ஏறிட்டீங்களா பஸ்ஸில்?
மாணவனே மாணவனே நில்லு, நான் இன்னும் உட்காரல தள்ளு.
ஏம்மா இது யோகா டீச்சர்ல? யோகா டீச்சர் நீங்கள் என்கிட்ட தான் உட்காரணும்.
யோகா டீச்சர் யோகா டீச்சர் இந்த இவன் கிட்ட உட்காருங்க, மகாராஜன் கிட்ட உட்காருங்க.
யார் அந்த குடுமி போட்ட ஆளா? அந்த குடுமி கிட்ட போய் உட்காருமா. எல்லாரும் உங்க சாமியை கும்பிட்டுக்கோங்க, வண்டி எடுக்க போகுது. வண்டி எடுப்பா.
ஆயிரம் ஜன்னல் வீடு இது, அன்பு வாழும் வீடு. ஆலமரத்து விழுது அதில் ஆணி வேறு யாரு?
என்ன சம்மந்தி அம்மா பாட்டு பாட ஆரம்பிச்சிட்டீங்க போலயே.
ஆமா, நமக்கு பாடிட்டே இருந்தா நேரம் போகும்.
ஏம்மா இந்த மொட்டை கிழவி ராத்திரி பூரா பாடியே கொண்டு ரூபா போலயே, என்ன செய்ய தெரியலையே.
அந்த அம்மா நல்லா பாடுது அவளை. ஏம்மா அப்படி ஒரு டான்ஸு போடுங்களேன்.
ஐயோ கிழவனாரே சும்மா எரியும், அந்த பொம்பளை அடைச்சிட போகுது.
கல்யாண தேனிலா காய்ச்சாத பால் நிலா.
சம்மந்தாருனாலும் ஒரு அளவு வேண்டாமா, எவ்வளவுதான் நம்ம பொறுத்துக்கிட்டு இருக்க. காதுல வந்து விண்ணு விண்ணுன்னு பாடுது மசை, சொன்னாலும் இதாத மூஞ்சி தூக்கிறோம். மைனியோ தூங்குங்களேன், பாடிட்டே இருந்தீங்கன்னா தொண்டெல்லாம் வலிக்கும்.
பரவாயில்ல மேனியோ, ராத்திரி பூரா பாடுவேன். இந்த டூர் முடியிற வரைக்கும் பாடுவேன்.
அப்ப டோரோட நான் சாவுவேன்.
ஏம்மா பாட்டு படிக்குது அம்மா, ஒரு டான்ஸு போட்டிங்கன்னா எல்லாரும் சுறுசுறுப்பாக பார்ப்போமே.
ஐயோ கிழவனாரே அடி வாங்கி செத்துருதா தீரு, அந்த கிழவில மோசமானவ.
உனக்கு என்னட்டி, நான் பனிமலர் பஸ்லையாவது வந்திருப்பேன். இங்கே கொண்டு பிடிச்சு போட்டா உங்க ஒரு மூஞ்சி எனக்கு தெரிஞ்ச மூஞ்சி இல்லை தெரியுமா?
பனிமலர் எதுக்கு பனிமலர், மண்டையை பேத்துருவேன்.
மாணவனே மாணவனே வா வா, பஸ்ஸுக்குள்ள யோகா பண்ணலாம்.
மகாராஜா யோகா டீச்சர் நல்லா பேசி வச்சு இருப்பா, சூப்பர் குணம்.
இந்த டீச்சர் பொம்பளை பார்த்தாலே இரிட்டேட் ஆகுது.
One two three five six seven eight nine ten. அம்மா இந்த மெண்டல் என்ன இப்படி தலைகீழ தொங்குது?
ஏம்மா இந்த யோகாக்கு இருக்கு என்ன இப்படி கிடந்து தொங்குது?
One two three one two three
One two three.
இந்த யோகா டீச்சர் பிள்ளைய மிதிக்கிற வேலை வச்சுக்கிடாத, அங்கிட்ட போய் போறங்க. One two three.
கிறுக்கி கிறுக்கி மகாராஜன் உட்காந்து பேசுனா தலையில தொங்கிட்டு கிடக்கா. ஏன் அம்மா இது என்ன இப்படி மோரையில மிதிச்சிட்டு வந்து நிக்கு?
One two three one two three.
Yoga டீச்சரே போதும், எல்லாரையும் போட்டு மிதிக்கியோல.
யோகா முடிஞ்சுது.
சரி போத்தாய், உன் இடத்துல போய் உட்காரு, காலையில உடச்சிட்டு போயிடாத.
ராசா ராசா மகராசா, நான் யோகா நல்லா பண்ணேனா?
திரும்பி கூட பேசிடக்கூடாதுமா, சரியான மெண்டல்.
எம்மா நேரம் ஆவ ஆவ நல்ல வாட வரைக்கி. சரவணன், நீங்க டான்ஸ் ஆடுவீங்களா?
பரதநாட்டியம் மட்டும் ஆடுவேன்.
குரு பரதநாட்டியம் ஆடுவீங்களா?
இப்போ ஆடுத மூடு இல்லை.
என்ன சரவணன், நீங்க எப்ப பார்த்தாலும் மூஞ்சி தூக்கி தூக்கி வைக்கீங்க போங்க. என்னட்டி டோர் இது, மண்ணு மாதிரி வரீங்க. இதனை இளவு வீடாட்டி நல்லா குத்தாட்டம் போட்டு ஆடி தூள் கிளப்புவோம் மட்டி.
யோ கீதாக்கா, ஆட வாங்கோ.
பஸ்ஸில் கிஸ்ஸில் ஆடுனதை பார்த்தேன்னா காலை முறிச்சிருவேன் பத்துக்கோ.
எங்க நீங்க இப்படிலாம் பண்ணுவீங்கன்னு தெரிஞ்ச உங்களை டோருக்கு கூட்டே வந்திருக்க மாட்டேன்.
பேசாம அடக்க ஒடுக்க பொம்பளை மாதிரி ஏறி, ஒரு பிள்ளைக்கு தாய் மாதிரி ஏறி.
எங்க பிள்ளைக்கு தாயை ஆடக்கூடாதுன்னு எந்த ஊர்லங்க சட்டம்?
ஏம்மா கீதா, நயன்தாரா அங்கே வாங்க.
சரி என்னன்னாவது கேட்டு வரேன்.
இது ஏன் தரையில் உட்காந்து உட்காந்து வருது? ஏம்மா இப்படி உட்காந்து உட்காந்து வரியோ?
நெட்டக்காலம் ஆட விட மாட்டேக்கன்ட்டு என்ன செய்ய?
அதெல்லாம் தெரியாது, நீங்க கூட ஆடணும்.
சரி டி, அப்புறமா ஆடுது என்ன?
ஒளிஞ்சு போ. இவனை எதுக்குதான் புருஷனை கூட்டு வராளோ?
குட் மார்னிங் தாத்தா, எங்க சும்மா பேசிட்டு வந்துட்டேன்.
ஆ ஒழுங்கா இருந்துக்கோ.
ஏட்டி அங்கே போய் உட்காந்துருக்க, இங்கே வா.
மீன் மீனோய் மீன் மீனோய்.
இப்ப ஆட்டியோ மீன் மீன் கூப்பிடாதீங்க. ராத்திரி கொஞ்சம் அமைதியா நாங்க தூங்க வேண்டாமா?
அந்த வார்த்தை சொல்லி பழகிச்சுமா. மீன் மீனோய்.
எப்ப இது என்ன இப்படி கிடந்து கத்திட்டு கிடக்கு?
பங்கச்சக்கா ஏன் ஒரு மாதிரி சோகமாக இருக்கியோ? மூஞ்சி சரியில்லையே.
இல்லட்டி நாங்க உட்காந்துருக்கிற இடத்துல ஏதோ ஒரு மாதிரி கெட்ட வாடை அடுக்கி அதான் மூச்சே விட முடியல. வா மாப்பிள்ளை குளிச்சுட்டு வந்தாராக்கா?
இவளுக்கு பேச்சில் நம்மளையாம இழுக்காளுவோ?
இடி அவர்லாம் ரெண்டு வாட்டி குளிச்சிருவாரு டி.
எங்களுக்கு கெட்ட வாடை வருது, ஆனால் ரொம்பலாம் வரல. காற்று வாக்கில் ஏதாவது அடிக்கும்னு நினச்சிக்கிட்டோங்க்கா, பசுக்கள் அடிக்கோ.
என்னன்னே தெரியல டி. மூக்கத்தோய் உங்ககிட்ட ஒரு மாதிரி கெட்ட வாடை அடிக்கி என்ன பண்ண நீங்க சொல்லுங்க.
இருளாயி வெளியே சொல்லாதம்மா, எனக்கு மீன் வித்து வித்து பழகிட்டு அதனால கையோடி நாலு மீனை காலையிலே எடுத்து டவுசர்ல வச்சுட்டம்மா. நேராக நேராக கெட்டு போய் நாறுதுமா.
யாத்தாடி மூக்கத்தோய், இதெல்லாம் ரொம்ப தப்பு. யாத்தாடி நாத்தம் தாங்க முடியல மூக்கத்தோய், பஸ் நார் அடிக்கல.
பழகிட்டு தாயி, என்ன சும்மா விட்டுருமா.
சிவாவும் இந்த பஸ்ல வந்திருந்தா எவ்வளவு நல்லா இருந்திருக்கும். போன டூர்ல தான் அவரை நான் மீட் பண்ணேன். அப்பவத்துல இருந்து என் பின்னாடி சுத்த ஆரம்பிச்சாரு. நாட்கள் போனதே தெரியல. ரெண்டு வருஷம் ஆயிட்டு.
எனக்கோ உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? டோர்ல தானே நீங்க முதல் முதல்ல என்னைய பின்னாடி சுத்தினியோ? ஆ சரோ டார்லிங் சரோ டார்லிங்னே.
அது நம்மளுக்கு எப்படி மறக்கும்? அது மறக்கவே முடியாது.
சரவணன், எனக்கு ஜன்னல் ஓரத்தை கொடுங்களேன், எனக்கு ஒரு மாதிரி மூச்சு முட்டுது. ரொம்ப நன்றி சரவணன், உங்க பொண்டாட்டிக்காக நீங்க எதுனாலும் செய்வீங்கன்னு எனக்கு இப்ப புரிஞ்சு போச்சு. எப்பா ஜன்னல் சீட்டு கொடுத்ததுக்கு கொண்டுச்சு என்ன ஆசைன்னு போடுதா கடவுளே. நம்ம கூட யாரு கேட்டாலும் ஜன்னல் சீட்டை கொடுக்க தானே செய்வோம். மேல வாந்தி ஏந்தி எடுத்து வச்சிடக்கூடாதுன்னு பயந்து கொடுப்போம். இவளை போய் என்ன நீட்டு நீட்டுதா எப்பா.
டூர் முடிஞ்சு போகிறதுக்குள்ள இந்த பானுமதி ஒரு வழி பண்ணணும். சரியான பீத்தல்காரியா இருக்கா, கடுப்பாக இருக்கு.
எடி nettavalli, திங்கிறதுக்கு ஏதாவது இருந்தாங்க போடு. ஒரு மாதிரி எரிச்சலா இருக்கு. நாத்த வேற குடல்ல பரட்டுது, சுத்தி சுத்தி நாத்தமா அடிக்கி. பஸ் கிளம்பும் போது திருஷ்டி உடைக்கிறதுக்கு என் புருஷன் அந்த பூசணிக்காவை எடுத்துட்டு வந்தாரு. இது வேணா அந்த அக்கா மேல தூக்கி போடவும் மாட்டி.
ஏட்டி வேண்டாட்டி பூசணிக்கா அந்த அக்கா மேலே பட்டுட்டுதுன்னா அப்புறம் அவ்வளவுதான்.
ஏக்கா அந்த பூசணிக்காவை கேட்ச் பிடிங்க. விளையாடாதீங்க டி, பூசணிக்காவெல்லாம் கொண்டு கொடுத்துட்டு இருக்காள். வைப்பாங்க டி, கேட்ச் பிடிங்க கேட்ச்.
அம்மா என் மண்டை.
மெண்டல் கிறுக்கி அந்த ஆள் மேலே தூக்கி போட்டியே, அவனே திடீர் திடீர் கிறுக்கணக்கா ஆடலாம் செய்வான்.
சரவணன் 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 என்னாச்சு? ஐயோ என்னாச்சு இப்படி கிடக்கார? சரவணன் என்னாச்சு? எந்திரிங்க.
மீன் மீனோய், ஏம்மா என்னம்மா ஆச்சு?
மூக்கத்தாய் பஸ்ல ஒருத்தர் செத்துட்டாரு.
ஐயோ கடவுளே, கடல் மாதா, இது என்ன கொடுமை! போகும்போதே ஒருத்தன் செத்துட்டானே.
ஏ கிழவி, அவர் சாவல மயங்கிட்டாரு. ஏ என்னாச்சு என்னாச்சு? ஐயா என் வருங்கால புருஷன் மேல இப்படி பூசணிக்காய் தூக்கி போட்டு நீ விளங்குவியா? சரவணன் சரவணன் ஏந்திரிங்க, சரவணன் ஏந்திரிங்க, ஏந்திரிங்க, சரவணன் ஏந்திரிங்க.
ஏ ஆத்தே எந்திரிங்க எந்திரிங்கன்னு அவனை மேலே ஏறி உட்காந்து கொண்டு போடாத, ஏன் பொம்பளை இறங்கு.
ஐ ராசாத்தி.
கிழிஞ்சுது போ, பழையபடி மெண்டலாயிட்டானே. இனி இவ தொல்லை தாங்க முடியாத, இவ சும்மாவே ஆடுவ சலங்கை கிட்டுட்டு மாதிரிலாம் ஆகிட்டு.
எம்மா கடவுளே, பழையபடி மெண்டல் ஆயிட்டாரு. இனி ராசாத்தி ராசாத்தி நீ முந்தானையே சுத்தி சுத்தி தெரிவாரு. எம்மா எனக்கு என்ன சந்தோஷமா இருக்கு. ஊருக்கு போனதும் மொத விளைய பிள்ளையார் கோயில நூறு தேங்காய் உடைப்பேன். எந்திரிங்க சரவணன், எந்திரிங்க.
ஐயோ நெஞ்சு வலிக்கு ராசாத்தி இறங்கு. ராசாத்தி நம்ம எங்க போயிட்டு இருக்கோம்?
ஆ நமக்கு நிச்சயதார்த்தம் ஆகி நீங்க எனக்கு கையில வைர மோதிரம் எல்லாம் போட்டுட்டீங்க. நமக்கு அடுத்த முகூர்த்தத்துல கல்யாணம் எல்லாம் நடக்க போகுது. நம்ம இப்ப எல்லாரும் கொடைக்கானல் டூர் போறோம்.
ஐ எனக்கு ரொம்ப பிடிக்கும். இது சந்தோஷத்தை ஆடி ஆடி கொண்டாடணும்.
எப்படி ஒரு வழியா நெட்டக்காலம் தூங்கிட்டா. நைஸா போய் நம்மளுடைய பார்ட்டியில ஐக்கியமாயிர வேண்டியதான். என் செல்லங்களே கண்ணுகளே, நான் வந்துட்டேன்.
இப்ப மட்டும் எப்படி உன் புருஷன் விட்டாரட்டி?
நெட்டக்காலம் தூங்கியாச்சு, நான் ஓடி வந்துட்டேன். என்ன நடக்கு என்ன நடக்கு என்ன நடக்கு?
எல்லாம் நாசமாக போச்சு. இந்த மெண்டல் சுந்தரி இருக்கால, பூசணிக்காவை தூக்கி அவன் சரவண மண்டையில தூக்கி போட்டான். அவன் திரும்பி மெண்டலாகி கொஞ்சம் ஆரம்பிச்சிட்டான் ராசாத்தி பூசாத்தின்னு.
அத்தித்தோம் திந்தி திதுதும் திந்தா திதுதும் ராசாத்தி மனசில் வந்தாள் அத்தித்தோம்
ராசா ராசா உன்னை வச்சிருக்கேன் நெஞ்சில்ல.
திந்தா திதுதும் தகுதிதோம்
ராசா ராசா உன்னை வச்சிருக்கேன் நெஞ்சில்ல.
தகுதிதோம் பெஞ்சிலி குஞ்சிலி தாராரி தும் தும்.
ராசா ராசா உன்னை வச்சிருக்கேன் நெஞ்சில்ல.
ஏ கடவுளே, இந்த பஸ் பூரா மெண்டலா நிறைஞ்சு வடியுதுப்பா. பஞ்சாயத்து தலைவரே, நீர் எங்க இருக்கீரு? ஏம்மா கூப்பிட்டியலா? ஏம்மா இதே அதிசயம், அந்த பஸ்ஸில் தானே வந்துக்கிட்டு இருந்தீரு? ஏம்மா ரெண்டு பஸ்ஸும் ஒரே வேகத்தில் தான் போய்கிட்டு இருக்கு. நான் அங்கிட்ட இருந்து சன்னல்ல காலை போட்டு வந்துட்டு என்ன விஷயம்மா?
சேனல்ல காலை போட்டு வர அளவுக்கு பெரிய விஷயம் இல்லை, செத்துக்கிட்டு பேராதீரு. எப்படி வந்துடும் அப்படியே ஓடிரும்.
ஏம்மா வந்ததுக்கு ஏதாவது சொல்லுங்கம்மா.
இங்க எல்லாம் மெண்டல் விழா அலையுதுவோ, என்னன்னே தெரியல, எரிச்சலா இருக்கு.
ஏம்மா அந்த பஸ்லயும் அப்படித்தாம்மா இருக்குவோம், மெண்டல்வோ தான் இருக்கு. என்னத்தையும் வ- கதையை ஓட்டுங்க. ஒரு ராத்திரி மட்டும் எப்படியாவது கடத்துங்க. காலையில பூரா சுத்தி பார்த்துட்டு திருப்பி அடுத்த ராத்திரி இதே மாதிரி மெண்டல் உள்ள வச்சு சமாளிக்கணும்.
ராசா ராசா. சரி நீங்க போங்க. பாவம் ஜன்னல்ல கம்பியெல்லாம் பிடிச்சு வந்திருக்காரு. என் மவன் தூங்கிட்டானா?
உங்க மாமன்லாம் தூங்கிட்டான். சின்ன பிள்ளைகள பத்தி கவலையே இல்லை. பெரிய ஆளுகளை தான் பூரா மெண்டலாட்டம் ஆடுதுவோ.
சரி சரி நீங்க போங்க, உங்களை பார்க்க பாவமா இருக்குல்ல.
சரி வாரேன்.
வணக்கம்.
ராசா ராசா உன்னை வச்சிருக்கேன் நெஞ்சில.
போதும் ராசாத்தி, உன் பளிங்கு கால்கள் வலிக்கும், உட்காரு.
சரிங்க. மூக்கத்தோய் எம்மா, அந்த பொம்பளை என்ன படம் ஓட்டுது? இதுங்களை பார்த்தாலே சிரிப்பு சிரிப்பா வருது. மூக்கத்தோய் மூக்கத்தோய், இந்த ஊர்ல இவங்கெல்லாம் இருந்தா அவ்வளோ நான் பார்க்கவே இல்லை.
சரி வாங்க, நம்ம உட்காருவோம், எரிச்சலாக இருக்கு. சை.
கொஞ்சம் தலையிறங்கட்டி நானும் இங்கேயே உட்கார்ந்தாண்டி அங்கே ரொம்ப போர் அடிக்கு. எதுக்குனே புருஷனை கூட்டம் வந்தானே தெரில.
ஏங்க கொஞ்சம் தள்ளிருங்களேன், கீதாக்காலங்க உட்கார போறாவலாம்.
நான் வேணா தரையில உட்காந்துக்கிட்டுமா நெட்டம்மா?
அவங்களுக்கு முடியும்னா உட்காந்துக்கிடுங்க.
வாயில் ஏதாவது வந்துடும் நெட்டம்மா, ஆள் இருக்காவோன்னு பார்க்க மாட்டேன், ஒழுங்கா போயிரு.
இப்படி பேசாரு, நெருக்கிருவோம். ஆ தள்ளி வாங்க, தள்ளி வாங்க, தள்ளி வாங்க.
கடவுளே, இந்த டூருக்கே வந்திருக்க கூடாது. குந்தாணியோ நெறி நெறி நெரிக்காளுவோ. அதுலேயும் ஏன் பொண்டட்டிக்காரி எலும்ப வச்சே ஆளை நசுக்கி கொன்றுவா.
ஏ அம்மா, யார் இது லைட் அமர்த்தினது? லைட்டை போடுங்க, லைட்டை போடுங்க. சின்ன பிள்ளைகள வச்சிருப்போம், லைட் ஆஃப் பண்ணுதா ஒரு லூஸ் மாதிரி.
இருளாயி, அத்தைக்கு ரொம்ப நேரம் உட்கார முடியலம்மா, குறுக்கு வலிக்கு, கொஞ்சம் காலை நீட்டி கீழே உட்காருதேம்மா. <laughs> மூக்கத்தோய், அப்படிலாம் செய்யக்கூடாது, ஏசுவாவோ? ஏவன் என்னைய ஏசுமா, நான் அப்படிதான் உட்காருவேன். ஆ, என்ன மனம் என்ன மனம், மீன் மனம் மீன் மனம், யாரும் பாத்திரத்துக்குள்ள ஒளிச்சு வச்சிடணும். ஏய் அப்பா, ஏதோ கெட்ட வாடை என்கிட்ட வந்துகிட்டே இருக்க. ஏ அம்மா.
ஆமா, எனக்கும் நல்லா அடிக்க என்ன வாடை அடிக்கி, எங்க இருந்து கெட்டு போன வாடெல்லாம் அடிக்கி.
மீன் மனம் மீன் மனம், ரெண்டு நாள் ஆக போதே, மீன் ஆறுதே கடவுளே, புது மீனுக்கு நான் எங்க போவேன்? கொடைக்கானல் ஏதாவது மீன் கிடைக்கான்னு பார்க்கணும். <laughs> மூக்கத்தோய், சீக்கிரம் மேல வாங்க.
பாபு குளிச்சிரா இல்லையா? ஆ ஒரே நாற்று அடிக்கி, உங்கள் கோட்டில் தான் நாற்று அடிக்கி.
நெட்டம்மா, நீ டூர் கூட்டு வந்து என்ன ரொம்ப அசிங்கப்படுத்திட்டு இருக்க. நான் காலையிலே நல்லா குளிச்சிட்டேன்.
ஏ அம்மா, எப்பதான் கொடைக்கானல் வரும்போது நாத்தக்காடல்கிட்ட இருக்க முடியல கடவுளே.